சார்பில் பதிப்பிக்கப்பட்டிருக்கிற கவிஞர் ரவிதாசன் அவர்களின் மாமேதை மகாகாவியம் உள்ளிட்ட 10 நூல்களின் வெளியீட்டு விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பொது கல்விக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கடலார் மாத இதழின் ஆசிரியர் திருமிகு கடலார் அவர்களே, வருகை தந்திருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற வடசென்னை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் தம்பி ஏசா இளங்கோ அவர்களே, மாமேதை மகாகாவியம் என்னும் நூலை 2 பாகத்தையும் வெளியிட்டு சிறப்புரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற திராவிடர் கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, இந்த நூல்களை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற விஜிபி உலக தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் செவாலியே டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எழுத்தாளர் வே. எழிலரசு அவர்களே, திரு ப. முத்து அவர்களே, திரு காவு புரட்சிமாறன் அவர்களே, திருமிகு லோகநாதன் அவர்களே, திரு MD Dayalan அவர்களே, திரு என் ராஜேந்திரன் அவர்களே, கடலூர் கிராமத்தின் ஊர் தலைவர் திரு அருணாச்சலம் அவர்களே, தொகுப்புரை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கவிஞர் இசை அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற கவிஞர் ஆசூர் தங்கதாசன் அவர்களே, இந்த விழாவின் நாயகர் நூல்களின் ஆசிரியர் தம்பி கவிஞர் ரவிதாசன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கிற தமிழ் சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கவிஞர் ரவிதாசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையில் தான் நான் இந்த அவையில் நீண்ட நேரமாக உங்களோடு இருந்து வருகிறேன். வந்ததும் விடைபெற வேண்டும் என்ற ஆவலை அவரிடத்திலே நான் கூறியிருந்தாலும் கூட கடைசியாக நிறைவுரையாற்ற வேண்டும் என்கிற ஒரு சூழலில் சில மணி நேரம் இருக்க வேண்டிய ஒரு நெருக்கடி. வருகிற ஜனவரி 23ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேசம் காப்போம் மாநாடு திருச்சிராப்பள்ளியிலே நடத்த அறிவிப்பு செய்திருக்கிறோம். அதை ஒட்டிய பணிகள் நிறைய, எல்லா பணிகளிலும் நான் தலையிட வேண்டிய அல்லது நேரில் கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே நான் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற வேட்கையோடு வந்தாலும் கூட உங்களுடைய அன்பு, நீங்கள் காட்டுகிற இந்த பற்று, இங்கிருந்து என்னால் விரைந்து விடைபெற இயலவில்லை. என்றாலும் கூட மகிழ்ச்சியோடு நான் தம்பி ரவிதாசன் அவர்களை, கவிஞர் ரவிதாசன் அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஒரே பதிப்பில் 10 புத்தகங்களை, 2 பாகம் மகா மாமேதை மகாகாவியம் ஆக மொத்தம் 11 புத்தகங்கள், இரண்டாவது பாகத்தையும் சேர்த்தால் 11 புத்தகங்கள் ஒரே நேரத்தில் கொண்டு வருவது எவ்வளவு கடினமானது என்பதை நாம் அறிவோம். அதற்கு இந்த பதிப்பகம் ஒத்துழைப்பு நல்கியிருக்கிறது என்பது இன்னும் பாராட்டுதலுக்குரியது. எனவே பதிப்பகத்தாரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். என்னுடைய வறுமை எவ்வளவு கொடியது என்று தன்னுடைய உரையிலே கவிஞர் ரவிதாசன் அவர்கள் பேசுகிற போது, நான் மிகவும் ஏழையானவன், அந்த சொல்லுக்கு முன்னால் எத்தனை மிகவும் போட்டுக் கொண்டாலும் அதற்கு நான் பொருத்தமானவன் என்று அவர் சொன்னார். வறுமை, ஏழமை என்பது நம்மில் பெரும்பாலானவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு கொடிய நோய். அதிலிருந்து யாரும் தப்பித்து விடவில்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நாம் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக் கொண்டிருக்கிறோம், அதிலும் இப்படிப்பட்ட சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு வழிவகை செய்தவர் நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை நன்றி உணர்வோடு இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் கவிஞர் ரவிதாசன் அவர்கள் இன்றைக்கு மாமேதை மகாகாவியம் என்கிற ஒரு நூலையும் படைத்திருக்கிறார். அதை படிக்க வாய்ப்பு கிட்டவில்லை. 2 நாட்களுக்கு முன்பு வந்து என்னிடத்திலே அவர் கொடுத்தார். அப்படி என்னுடைய மேடையிலே பல நூல்கள் உள்ளன, படிப்பதற்காகவும் அணிந்துரை எழுதுவதற்காகவும் பல கவிதை நூல்கள் உள்ளன. ஆனால் அரசியலில் பொது வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியும், நம்முடைய நேரத்தை நாமே தீர்மானிக்க முடியாது. மக்கள் எந்நேரமும் அவருடைய பிரச்சனைகளை ஒட்டி தலைமையை தேடி வருவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. எனவே கவிஞர் ரவிதாசன் அவர்களின் இந்த மாமேதை மகாகாவியத்தை புரட்டி பார்க்க முடிந்தது, படிக்க முடியவில்லை. இங்கே வந்ததும் 10 நூல்களையும் நான் புரட்டி பார்த்தேன், அதாவது தலைப்பை பார்த்தேன். ஒவ்வொன்றும் தனித்தனியான சிறப்பை கொண்டவை. இளைஞர் வேதம் என்று ஒரு நூல், தயவு செய்து அம்பேத்கரை புரிந்து கொள்ளுங்கள், இப்படி ஒரு தலைப்பை முதல் முறையாக நான் இப்போதுதான் பார்க்கிறேன். அம்பேத்கரை புரிந்து கொள்ளுங்கள் என்று மட்டும் அவர் போட்டிருக்கலாம், புரிந்து கொள்ளப்படாத அம்பேத்கர் என்று கூட தலைப்பிட்டிருக்கலாம். ஆனால் அவர் தயவு செய்து அம்பேத்கரை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவதன் மூலம் நாம் எல்லோரும் தவறாக அம்பேத்கரை புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் சேர்த்தே சொல்லுகிறார். அம்பேத்கரை நேசிப்பவர்களும் சரி, அம்பேத்கரை வெறுப்பவர்களும் சரி, அம்பேத்கரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்கிற தாக்கத்திலிருந்து, ஆதங்கத்திலிருந்து தான் தயவு செய்து அம்பேத்கரை புரிந்து கொள்ளுங்கள் என்று தலைப்பிட்டிருக்கிறார். அடுத்து வெற்றி வெளியில் இல்லை என்று ஒரு நூல், அதிலே நான் ஒரு பக்கத்தை புரட்டி படித்த ஒரு அத்தியாயம், கவலைப்படுவது குறித்து மிகவும் கவலைப்பட்டு எழுதியிருக்கிறார். அதையும் அவரே பதிவு செய்திருக்கிறார். உளவியல் சார்ந்த பல செய்திகளை அதிலே பதிவு செய்திருக்கிறார். சில சம்பவங்களையும் அதற்கு சான்றாக காட்டியிருக்கிறார். உள்ளபடியே அதில் ஆழ்ந்த கருத்துக்கள் உள்ளன. நாம் ஏன் கவலைப்படுகிறோம் என்று சிந்திக்க தொடங்கினாலேயே பாதி கவலை போய்விடும் என்று அதில் எழுதியிருக்கிறார். எதனால் நாம் கவலைப்படுகிறோம் என்பதை பட்டியலிட்டால் மிச்சமுள்ள பாதியில் பாதி கவலை போய்விடும் என்று எழுதியிருக்கிறார். கவலை வெளியிலிருந்து வருவதல்ல, முதலில் நம்மிடமிருந்துதான் அது தொடங்குகிறது என்பதை புரிந்து கொண்டாலே கவலை போய்விடும். கவலையிலிருந்து மீளுவதற்கு என்ன வழி என்று சொல்லுகிற போது, கவலையிலிருந்து மீளுவதற்கு என்ன வழி என்றால் இடமும் இதயமும் மாற வேண்டும் என்று ஒரு ஆலோசனை சொல்கிறார். கவலையை மறப்பதற்காக சில பேர் மது அருந்துகிறார்கள். ஆனால் அதுதான் இன்னும் அதிகமான கவலையை தருகிறது. அதை பலர் புரிந்து கொள்வதில்லை. கவலையை மறப்பதற்கு இடமும் இதயமும் மாற வேண்டும் என்றால், இதயம் என்பதை அவர் என்ன சொல்கிறார் என்றால் எண்ணம், சிந்தனை. அதிலிருந்து விடுபடுவதற்கு வெளியிலிருந்து யாரும் நமக்கு மருந்து கொடுக்க முடியாது, வெளியிலிருந்து யாரும் அதை வெளியேற்ற முடியாது. நம்மிடம் மாற்றம் வேண்டும். அதற்கு அவர் ஒரு உதாரணம் சொல்கிறார். அதில் கடுமையான சில சொற்களை எல்லாம் கையாண்டிருக்கிறார். அதாவது ஒரு விபச்சார தொழில் செய்யக்கூடிய பெண்மணியை கூட மனைவியாக பெற்றால் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட முடியும். ஆனால் ஒரு பிடிவாதக்கார பெண்மணியை மனைவியாக பெற்றால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது என்று ஒரு குடும்பத்தின் கதையை சொல்லி அதை அவர் விளக்குகிறார். பிடிவாதக்காரியாக இருப்பவர்கள் தினம் தினம் கணவனை சாகடிப்பார்கள். பிடிவாதக்கார கணவனால் மனைவியும் சாகடிக்கப்படுவார், பெண்ணும் அதிலே பாதிக்கப்படுவார்கள். பிடிவாதம் என்பது பெண்களுக்கு மட்டுமே உரியதல்ல, ஆண்களுக்கும் உரியது. ஆண்களும் பிடிவாதம், நான் சொல்றதுதான் சரின்னு பிடிவாதம் செய்யக்கூடியவர்கள் 99% பேர் இருக்கிறார். ஆண்களும் அதே உளவியலை கொண்டவர்கள் தான். ஆனால் அவர் விளக்குவதற்காக ஒரு உதாரணம் சொல்கிறார். அவர் ஒரு ஆண் என்பதால் ஆணிலிருந்து சிந்திக்கிறார். ஆண்கள் பெண்களாகவும் சிந்திக்க வேண்டும். பெண்ணின் கோணத்திலிருந்தும் நாம் சிந்திக்க வேண்டும். அது ஒரு சான்றுக்காக அவர் சொல்லுகிறார். ஒரு நாள் இவர் அவரை பார்ப்பதற்காக திடீரென்று சென்றார். ஆனால் அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். நாள்தோறும் எப்போது பார்த்தாலும் பெண்டாட்டியை பற்றியே சொல்லி கவலைப்பட்டுக் கொண்டிருப்பவர்.